தொழில் நகரமான கோவையில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் தங்கியிருந்து வேலை செய்து வந்துட்டு இருக்காங்க. தற்போது கொரோனா வைரஸ் பரவுவதை தடுக்க ஊரடங்கு உத்தரவு போடப்பட்டு உள்ளதால் அதில் ஏராளமானோர் சொந்த ஊருக்கு சென்று விட்டனர். சொந்த ஊருக்கு திரும்ப முடியாதவர்கள் கோவையில் தங்கியிருக்காங்க. அவர்கள் உணவின்றி தவித்து வந்துட்டு இருக்காங்க. எனவே தங்களுக்கு உணவு வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. அவர்களின் கோரிக்கையை ஏற்று கோவை மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து கோவை மாநகர காவல்துறை பொதுமக்களுக்கு உதவி செய்து வந்துட்டு இருக்காங்க. நேற்று முதற்கட்டமாக கோவை மாநகர பகுதியைச் சேர்ந்த 850 பேருக்கு துணை கமிஷனர் செல்வகுமார் தலைமையில் உணவு வழங்கப்பட்டிருக்கு. அதை பொதுமக்களுக்கு போலீசார் வழங்கினார். இது குறித்து போலீசார் கூறியது, வேலை நிமித்தமாக கோவைக்கு வந்த வட மாநிலம் உள்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் உணவில்லாம தவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு குனியமுத்தூர், சுந்தராபுரம், போத்தனூர் உள்பட 30 இடங்களில் உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி நேற்று முதல் உணவு வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதற்காக பிரத்யேகமாக 5 வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த வாகனங்கள்ல உணவுகளை ஏற்றிச் சென்று விநியோகம் செய்து வந்துட்டு இருக்கோம். எனவே உணவு தேவைப்படும் தொழிலாளர்கள் கொரோனா கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம் என்று சொல்லியிருக்காங்க. முதற்கட்டமாக மதியம் மற்றும் இரவு என்று 2 வேளைக்கு உணவு வழங்கி வருகின்றோம். காலையில் உணவு கொடுப்பது குறித்து ஆலோசனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. உணவு விநியோகம் செய்ய தயாராக இருக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களைச் சேர்ந்த எங்களிடம் தொடர்பு கொள்ளலாம், இவ்வாறு அவர்கள் கூறியிருக்காங்க. மேலும் காட்டூர் போலீசார் சார்பில் வெளியே செல்லும் அரசு ஊழியர்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களைச் சேர்ந்தவர்களுக்கு காய்ச்சல் இருக்கின்றதா என்பது குறித்து உடல் வெப்பநிலையை கணக்கிடும் கருவி மூலம் பரிசோதனை செய்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.